சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
நந்தினி,
ஆ,
மணி பதினொன்று ஆகுது, ஏன் ஸ்கூலுக்கு போகல?
இன்னைக்கு ஸ்கூல் லீவ் பாட்டி.
ஏன்?
எங்க ஃபவுண்டரோட நினைவு நாள், அதான் லீவு.
செத்தவன் போய் சேர்ந்துட்டான், அதுக்கு எதுக்கு லீவு? ஆ, படிப்பெல்லாம் என்ன ஆகுறது? அப்புறம் ஏன் யூனிஃபார்ம் போட்டிருக்க?
ஸ்கூல் இருக்குதுன்னு ஒரு ஞாபகத்தில் போட்டேன். இது ஒரு தப்பா?
ஆ சரி சரி, நீ இங்கே இரு, நான் இந்த தெருமுனை வரைக்கும் போயிட்டு வரேன். ஐயோ, இந்த ஆள் வந்தாலும் வந்துடுவார், நான் போய் தடுத்து நிறுத்தணுமே.
யார் பாட்டி?
இந்த காய்கறி வண்டிக்காரன் இருக்கான்ல, அவன் அந்த தெருவுக்கு போகிறான், இந்த தெருவுக்கு வரமாட்டேங்கிறான். அதனால் அவனை தடுத்து நிறுத்தி இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துடுறேன். இரு இரு.
நெஞ்சோடு பூச்செடி வைக்கும் நட்புக்கு மாதம் உண்ட மாதம் பனிரெண்டும் நட்பிருக்கும்.
கனவுகள் பூக்கும் ஆண்டுகள் தொடங்கும் ஜனவரி மாதத்தில், காதலை சொல்ல தேதிகள் உண்டு பிப்ரவரி மாதத்தில், தேர்வுகள் வந்து தொல்லை கொடுக்கும் மார்ச் மாதத்தில்.
பாப்பா, யார் நீ? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என் வீட்டுக்கு வந்து என்னைய யாருன்னு கேக்குறீங்க? நீங்க யாரு?
நான் யாரா? <laughs>
யாருன்னு கேட்டா என்ன சிரிப்பு? வீட்டுல பெரியவங்க யாரும் இல்ல, எதுவா இருந்தாலும் அப்புறமா வாங்க.
என்னது, வீட்டில் யாரும் இல்லையா? என்ன குட்டி, என்கிட்டே போய் சொல்றியா?
ஐயோ
வீட்டில் இருந்து ஆகணுமே. முதல்ல அவளை கூப்பிடு, நான் யாருன்னு தெரியும்.
ஐயோ, இந்த பாழாப்பான மனுஷன் எந்த வழி வந்தாரோ, என்னென்ன உளறி வச்சாரோ தெரியலையே. அட கடவுளே.
ஆ, கூப்பிடு அவளை.
ஏய், யாரையா நீ? எங்க வந்த? சின்ன பொண்ணு தனியா இருக்குன்னு திருட வந்தியா?
திருடவா?
ஆமா, திருடன் தானே நீயே.
சிவா,
சிவா என்ன சிவா? சிவா கிருஷ்ணனை விட்டுருவோமா? ஒழுங்கா வெளியில போயிரு. ம், ஆமா, புரிஞ்சுதா?
அது வந்து இது தெரிஞ்ச வீடுன்னு நான் வந்துட்டேன். நான் வந்த அந்த வீடு அடுத்த தெருவில் இருக்கு.
சரி சரி, போ போ.
நந்தினி, நல்ல வேளை நான் வந்துட்டேன். நான் வரல, நீ உன்னை கட்டி போட்டுட்டு வீட்டில் இருக்கலாம் திருடிட்டு போயிருப்பான்.
போ பாட்டி, அந்த கிழமை என்ன கட்டி போட போறானா? திடீர்னு நீ நடுவுல வந்ததுனால தான் அந்த ஆள் தப்பிச்சிட்டான். இல்லைன்னா நைஸா பேச்சு கொடுத்துக்கிட்டே ஒரு கட்டை எடுத்து அந்த ஆள் மண்டையில போட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிருப்பேன்.
ஐயோ நந்தினி, அப்படி அடிச்சு கிடிச்சு போட்டுற போற, அவர் செத்து போயிட போறாரு, வயசான ஒரு பாவம். இன்னொரு தடவை வந்தா அந்த மாதிரி செஞ்சிட கிஞ்சிர போற.
அந்த ஆள் மறுபடியும் வருவாரா?
ஆ சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ஆ சரி சரி, இதோட விட்டுரு. உங்கள் அப்பா அம்மா வந்தா இதெல்லாம் சொல்லாத, ஏன்னா பயந்துருவாங்க. ஆ ஆ சரி, நீ டிவி பாரு.
சரி பாட்டி.
ஆ
அம்மா அம்மா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு திருடன் வந்தான்.
ஆ, திருட வந்தானா?
திருடன் வந்தானா?
என்னத்த ஏதாவது திருட்டு போச்சா?
குட்டிச்சாத்தாங்கிட்ட சொல்ல வேண்டான்னு சொன்னமே, வந்ததும் வராதமா சொல்லி தொலைச்சிட்டாளே.
என்னத்த நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், எதுவுமே சொல்லாம இருக்கீங்க.
ஆ நான் இருக்கும்போது எந்த திருடன் வருவாம்மா, நான் விட்டுருவேனா?
அதானே, நீ ஒரு ஆளே போதுமே.
சும்மா இருங்க. எனக்கு விஷயத்த கேள்விப்பட்டோன்னே எப்படி பதறு தெரியுமா?
அப்பா, அந்த திருடனோட தலைமுடி வெள்ளை வெள்ளைன்னு இருந்துச்சு, பார்க்க பிசாசு மாதிரி இருந்தான்.
ஆ அவர் திருட வரலம்மா, விலாசம் மாறி வந்துட்டாரு. ஆ நான் மிரட்டி அனுப்பிச்சிட்டேன். பாப்பா பயந்து போய் சொல்லிருச்சு.
நான் எங்க பயந்தேன்? அம்மா, பாட்டி தெரியாம பேசுறாங்க. அவங்க வெளியில போயிருந்தாங்களா, நான் மட்டும் வீட்டுல தனியா இருந்தேன். அவன் வந்து வீட்டுல யாரும் பெரியவங்க இல்லையா, நீ யாருன்னு என்னையே கேக்குறாமா. அப்ப பாட்டி மட்டும் வரல, ஒரு கட்டை எடுத்து அவன் மண்டையை உடைச்சிருப்பேன்.
ஆ நந்தினி, வயசுல பெரியவங்களை அவன் இவன்னு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாதுமா.
இல்லையே, கிழவி எவனோ ஒருத்தனுக்காக இவ்வளவு பறிஞ்சு பேசுது. எங்கேயோ இடிக்குதே.
எங்கப்பா இடிக்குது?
இல்ல, வீட்டுக்கு வந்த திருடனை அவரு இவருன்னு மரியாதை கொடுத்து பேசுறீங்களே, அங்கதான் இடிக்குது.
அதுக்கு இல்லைப்பா, அவர் திருடவல்ல, அப்படியே வந்திருந்தாலும் வயசுல பெரியவங்களை மரியாதை இல்லாமல் பேசக்கூடாதுன்னு உன் பொண்ணுக்கு நல்ல விஷயத்த சொல்லித்தர்றேன்.
அப்ப இனிமே வீட்டுக்கு யாராவது திருட வந்தா, மிஸ்டர் திருடர் சார், வாங்க சார், உட்காருங்க சார், பொறுமையா திருடிட்டு போங்க சார்னு மரியாதையா சொல்லி அனுப்பேன்.
சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் அத்தையை கிண்டல் பண்ணிட்டு. அத்தை மட்டும் இல்லைன்னா வீட்டுக்கு வந்தவன் நந்தினியை கட்டி போட்டு நம்ம வீட்டுல இருந்த சாமான்லாம் தூக்கிட்டு போயிருப்பான். அத்தை நம்மளோட இருக்கிறது எவ்வளவு பாதுகாப்புன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
அடியே, நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, சமையல் ரூம்லயும் முட்டையோடு அடிக்கடி வந்து விழுகுது. புதுசா திருடர் சார் வேற வந்துட்டு போறாரு. அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
போலீஸா? எதுக்குப்பா? அவர் என்ன திரும்பி வரவா போறாரு?
எவரு?
கண்டுபிடிக்கிறேன். அந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திருடர் யாருன்னு கூடி சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன்.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல, தலை வலிக்குது.
கவி, பேங்க்ல வச்சிருந்த பணம், எஃப்டில இருந்த பணம் எல்லாத்தையும் எடுத்து ஓடி கட்டியாச்சு. இப்ப சுத்தமா பணமே இல்ல. இந்த நிலைமை இப்படியே நீடிச்சதுன்னா கம்பெனியை ரன் பண்றது ரொம்ப கஷ்டம். அப்புறம் ஆறு மாசத்துக்கு மேல கம்பெனி இழுத்து மூடி சீல் வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ் இருந்த இடத்துல புல் பூண்டு முளைச்சிரும்.
Stop stop it I say. என்ன வார்த்தை பேசுற நீ? கம்பெனியை நான் நடத்துவேன். எந்த நிலைமையிலையும் கம்பெனியை நான் நடத்தியே தீருவேன்.
கம்பெனியை தொடர்ந்து நடத்தணும்னா நமக்கு மூணு கோடி ரூபாய் பணம் வேணும் கவி.
ஆமா வேணும். அதுக்காக நான் எல்லா முயற்சியும் எடுப்பேன்.
வேகத்துல என்ன வேணா சொல்லலாம், இப்போதைக்கு நமக்கு செயல் தான் முக்கியம்.
அதே தான் நானும் சொல்றேன். கம்பெனிக்கு சொந்தமா இருக்கிற கோடவுனை வித்துட்டா நம்மளுக்கு அந்த பணம் கிடைக்கும். முதல்ல அதை செய்யறேன்.
வேண்டா கவி, நம்ம கம்பெனி குடோன் சிட்டில சென்டர் பிளேஸ்ல இருக்கு. அத நம்ம வித்துட்டா நாளைக்கு நம்ம நினைச்சா கூட வாங்க முடியாது. அதுவும் இல்லாம அதுல ஸ்டாக் வேற இருக்கு.
ஏய், கம்பெனியே மூடுற நிலைமைக்கு இருக்குங்கிற கோடவுனை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? நோ, எனக்கு இந்த அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் எனக்கு வேணும். அதுக்காக நான் எதை வேணாலும் இழக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்.
ஹாய், ரொம்ப ஆடி போய் உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு.
உன்னை யார் உள்ள விட்டது? திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்ட. போ வெளியே.
ஏய், ஏன் கொலைக்கிற? என்ன அழிக்கணும்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வரியே. ஐயோ பாவம்னு துக்கம் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தா கொஞ்சம் கூட நன்றி இல்லாம பேசுற.
யூ, நீ ஒண்ணு என்ன விசாரிக்க வேண்டாம், போடி வெளியே.
ஏய் இரு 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 இருடா, ஏன்டா செல்லம் இப்படி டென்ஷன் ஆகுற? ஓ, இவளை என்ன பண்ணியும் அழிக்க முடியலையேங்கிற டென்ஷன் அதானே? புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு. இப்பதானே நீ கொடவுன்னு விக்கிற நிலைமைக்கு வந்திருக்க. இன்னும் கொஞ்ச நாள்ல ஒவ்வொன்னா வித்துட்டு நிறம் மாறி உருமாறி பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துக்கிட்டு அம்மா தாயே அப்படின்னு பிச்சை எடுக்கிற அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்க தாண்டி போறேன்.
சீ, வாய மூடு, கனவு காணாத. ஒன்ன அழிச்சிட்டு தாண்டி நான் மறு வேலை பாப்பேன்.
உனக்கு தான் எதையும் ஆக்கப்பூர்வமா செய்ய தெரியாதே, அழிக்கத்தானே தெரியும்.
ஆமா, நான் பிறந்ததை அழிக்கதான். ஒன்னு அழிக்க.
நீ இவ்ளோ பட்டு கூட திருந்தல இல்ல?
நீ இருந்த சுவடு கூட தெரியாம மண்ணோட மண்ணா அழிய போறடி.
நான் இல்லடி, நீதான் நீதான் அப்படி ஆக போற.
<laughs> பாக்கலாம் நானா நீயான்னு. நீ எனக்கு கெடுதல் நினைக்க நினைக்க நான் மேல வளர்ந்துகிட்டே இருக்கேன்டி. நீ அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்க. இதுல இருந்தே உன் மர மண்டைக்கு உரைக்கல. வர்ட்டா, மறுபடியும் மீட் பண்ணுவோம்.
நோ நோ, குடோனை விக்காத கவி, நான் சொல்றத கேளு. நோ நோ, வேண்டாம் கவி, ப்ளீஸ். நோ நோ, அந்த குடோனை விக்காத, குடோனை விக்காத, நான் சொன்னா கேளு கவி.
மணி, ஹே மணி, மணி, என்னாச்சு? ஏன் சத்தம் போடுற?
நோ கவி, அந்த குடோனை விக்காத கவி, அதுல ஆபத்து இருக்கு. ப்ளீஸ் நோ, வேண்டாம் கவி, அந்த குடோனை விக்காத, நான் சொன்னா கேளு கவி.
என்னாச்சு? ஏன் சொன்னதே சொல்லிட்டு இருக்க? இங்க பாரு. ஏய், ஏதாவது கனவு கண்டியா? ஆ,
ஆமா, கனவுதான் கவி. நீ அந்த குடோனை வித்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு சொத்தா வித்து எல்லாத்தையும் இழந்து நடுத்தருவுக்கு வந்துடுற. உன்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் அந்த காஞ்சனா தான் வாங்குறா. அது மட்டும் இல்லாம உன்னை நடுத்தருவுல நிறுத்துறதும் அவதான். அந்த நிலைமையிலயும் உன்னை அவ்வளவு கேவலமா பேசிட்டு போறா கவி.
இதெல்லாம் கனவுல தானே? நான் நெஜத்திலேயே அவளை நடு தெருவுக்கு கொண்டு வந்து காட்டுறேன் பாரு.
கவி, நீ யோசிச்சு நிதானமா முடிவு பண்ண. இந்த குடோனை விக்காம வேற ஏதாவது வழி இருக்கான்னு பாப்போமே. பேங்க்ல கூட இன்னொரு தடவை ஓடி கேட்டு பாக்கலாமே.
முடியாது மணி, நமக்கு உடனடியா ஓடி கிடைக்காது. ஆ, அது கிடைக்க எப்படியும் மூணு மாசம் ஆகும். அதனால கொடவுனை விக்கிறது மட்டும்தான் இப்ப நமக்கு இருக்கிற ஒரே வழி.
இது என்னமோ எனக்கு சரின்னு தோணல கவி. இதனால காஞ்சனா கை ஓங்கிடுமோன்னு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
நான் அந்த கோடவுனை விக்கிறதே அந்த காஞ்சனாவை அழிக்கிறதுக்காகத்தான். நீ கவலைப்படாத. இது வரைக்கும் நான் எடுத்த எந்த முடிவும் தப்பா போனதில்லை. எல்லாம் வெற்றியை தான் கொடுக்கும். நான் இந்த இடத்த விக்கிறதா ஏற்கனவே நியூஸ் பேப்பர்ல கொடுத்துட்டேன். நாளை காலையில எல்லா பேப்பர்லயும் வந்துரும். நீ கனவை மறந்துட்டு நிம்மதியா தூங்கு, படுத்துக்கோ.
தங்கச்சி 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 தங்கச்சி,
என்னடா, ஏன்டா இப்படி கத்துற? என்ன விஷயம்?
நான் அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். தங்கச்சி இங்க, தங்கச்சி கிட்ட தான் சொல்லுவேன்.
உள்ளதா இருக்கா.
தங்கச்சி வா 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 வா.
என்னன்னு?
ஒரு சந்தோஷமான விஷயம், அந்த கவிதாவுக்கு அழிவு காலம் ஆரம்பமாயிருச்சு.
ஆமா, என்ன ராசி பலன் பாக்குறியா?
இல்ல
ஏண்டா கிளி ஜோசியம் பாத்தியா?
இல்லம்மா, கவிதா கம்பெனியில இருக்கிற ஒரு குடோனை விற்கிறதா இந்த பேப்பர்ல விளம்பரம் வந்திருக்கு பார்.
என்ன இடியட், கொடோட விக்கிறதுக்கு இவ யாரு?
அத கேட்கறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? அப்பன் சொன்னான் சுப்பன் சொன்னான் கையெழுத்து போட்டு கொடுத்தியே அந்த முதலாளி அம்மா, அவ இன்னைக்கு குடோன் விற்கிறவ நாளைக்கு கம்பெனியே விப்பா. அவான்னு ஆட்டத்துக்கு இனிமே தானே பலனே கிடைக்க போகுது.
தப்புன்னு மத்தவங்க அழிவை பார்த்து நம்ம சந்தோஷப்படக்கூடாது. இது என்ன அவ கம்பெனியா? பெரியவரோட கம்பெனின.
அங்கிருந்து ஒரு செங்கல் விழுந்தா கூட என் மனசெல்லாம் பதறுது. அந்த கம்பெனியை கட்டி காப்பாத்த நான் ராத்திரி பகல்னு படாத பாடுபட்டிருக்கேன்.
நீ கஷ்டப்பட்ட, நான் இல்லங்களே. ஆனா அந்த பலன் யாருக்கு? கவிதாக்கு தானே. நீ தான் வருத்தப்படுறியோ ஒழிய அந்த பெரியவர் உனக்கு விசுவாசமா இருந்தாரா? அந்த கவிதா கிட்ட தானே விசுவாசமா இருக்காரு.
அது விசுவாசம் இல்ல, பயம். அவ என்னமோ சொல்லி மிரட்டி வச்சிருக்கா, பாவம் இவர் பயந்து போயிருக்காருன்னு. அவர் நல்ல மனுஷன.
இந்த ஆள் நல்லவரா இருந்தா மிரட்டலுக்காக எதுக்கு பயப்படணும்? இந்த ஆள் ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டு அவகிட்ட மாட்டிக்கிட்டாரு.
ஆமாமா, அவ சொல்றது சரியாதானே இருக்கு. நல்லவரா இருக்கிற ஒருத்தர் யாருக்கும் பயப்பட தேவையில்லையே.
மா, இந்த கம்பெனிங்கிறது கவிதாவோ பெரியவரோ மட்டும் இல்லம்மா, அத நம்பி பல குடும்பங்கள் இருக்கு. அந்த கம்பெனிக்கு ஒரு பிரச்சனைனா அத்தனை குடும்பங்களும் பாதிக்கும்.
அவங்க பாதிக்கிட்டு அதை பத்தி எல்லாம் என்னால் கவலைப்பட்டு இருக்க முடியாது. என் தங்கச்சிக்கு துரோகம் பண்ணவங்க நல்லா இருக்கவும் முடியாது, நல்லா இருக்கவும் கூடாது. அவங்களுக்கு அழிவுனா அது எனக்கு சந்தோஷம்தான். இனி அந்த கவிதாவோட அழிவை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
யார கேட்டுட்டு இப்படி ஒரு விளம்பரம் கொடுத்த?
யார கேட்கணுங்கிற? ஏன் இடம் நான் விக்கிறதுக்கு விளம்பரம் கொடுத்தேன்?
ஓ இடமா? இப்படி சொல்ல உன் உடம்பெல்லாம் உனக்கு கூசல? இது பெரியவரோட உழைப்புல வாங்கின இடம். இதை விக்கிறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு?
ஷோ, நான் எதை வேணாலும் விப்பேன் வாங்குவேன். இது எப்படி வந்தது அது எப்படி போனதுன்னு இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். உன் வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போ.
ஏய் கவிதா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன். ஆனா இந்த இடத்த விக்கலாம் நான் நான் அனுமதிக்க மாட்டேன்.
நீ யாரடி எனக்கு அனுமதி கொடுக்க? உன்கிட்ட உதவி கேட்டு வாழற அளவுக்கு நான் ஒன்னும் கேவலமாயிடல. எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, அதை நான் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன்.
உனக்குன்னு கௌரவம், அத பத்தி நீ பேசுறியா?
ஏய், இன்னொரு வார்த்தை பேசுன கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிடுவேன். Get out.
பாக்குறேன்டி, இந்த இடத்த நீ எப்படி விக்கிற நான் பாக்குறேன். எஸ். ஓ, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. வாங்க சுரேஷ், வாங்க, உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காஃபியா டீயா?
ஐயோ, எதுவும் வேண்டாம், இப்போ தான் சாப்பிட்டு வரேன்.
என்ன எப்ப பார்த்தாலும் எதுவும் வேணாம் எதுவும் வேணான்னு சொல்லுங்க.
இல்லை, நாங்கள் வந்து ஒரு வாரம் ஆகுது, இன்னும் டீலர்ஷிப் பற்றி நீங்கள் ஒன்றுமே சொல்லலை.
மகாராஷ்டிராவுக்கும் நீங்க தான் டீலர், போதுமா?
ரொம்ப thanks. Agreement எப்போ போட்டுக்கலான்னு சொன்னீங்கன்னா?
ம், அதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
உதவியா? என்ன உதவி வேணும்னாலும் சொல்லுங்க, செய்றேன்.
கவிதா ரொம்ப கஷ்டப்படுறாளா, அவளால கம்பெனி நடத்த முடியலையா? அதை விற்க போறதா கேள்விப்பட்டேன். அது பெரியவரோட உழைப்புல உருவானது. அது அழிஞ்சு போக அது அழிஞ்சு போக நான் விட மாட்டேன். அதை அவ விற்க வேண்டான்னு சொல்லணும். அவளுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நான் பண்றேன்.
எதுக்குங்க, எதுக்கு அவ மேல இறக்கப்படுறீங்க? அதுல ஆரம்பிச்சதானே இந்த சங்கடம், சறுக்கல் எல்லாமே. இங்க பாருங்க, அவளுக்காக பரிதாபப்பட்டா நமக்கு தான் பாவம் வந்து சேரும்.
அப்படி இல்ல சுரேஷ், அவளை மாத்திடலாம். இப்ப அவ கூட இருக்கிற ஆட்கள் எல்லாம் அவளை விட ரொம்ப மோசமானவங்க. நீங்க அவ கூட இருந்தீங்கன்னு வைங்க, நிச்சயமா அவ மாறிடுவா.
ம், உங்ககிட்ட டீலர்ஷிப் எடுத்த எல்லார்கிட்டையும் நீங்க பணத்தை தான் டெபாசிட்டா வாங்கியிருக்கீங்க. ஆனா எங்கிட்ட மட்டும் வாழ்க்கையே பணயமா கேட்குறீங்களே. சயனைடு, ஆர்சனிக்னு எத்தனையோ கொடுமையான விஷமெல்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து கவிதான்னு ஒரே பேரா வச்சிடலாம். அப்படிப்பட்டவ கூட நான் மறுபடியும் சேர்ந்து வாழணுமா? தப்பா நினைக்காதீங்க. நான் இல்ல, அந்த கடவுளே வந்தா கூட அவ குணத்தை மாத்த முடியாது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
தெரியும், அவ கெட்டவதான், ஆழகால விஷயம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லார் மாதிரியும் நாமளும் அவளை ஒதுக்கிட்டா எப்படி சுரேஷ்? என்ன இருந்தாலும் அவ உங்களை
தெரியும். நீங்க சொல்றதுக்கு முன்னால் நான் திருத்திக்கிறேன். நான் டைவர்ஸ் ஆன புருஷன்.
இருக்கலாம். நீங்களும் அவளும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அவ வேற யார் கூடயாவது வாழ்ந்துட்டு இருக்காளா? இல்ல கண்டபடி ஊர் சுத்திட்டு இருக்காளா? இந்த நிமிஷம் வரைக்கும் அவ தனியா தானே வாழ்ந்துட்டு இருக்கா? அந்த உயர்ந்த குணம் அவகிட்ட இருக்குல்ல, அத பாருங்க சுரேஷ். போன தடவை உங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப கூட்டிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிருந்தீங்களே, அத பாத்துட்டு வந்து என்கிட்ட அவ சண்டை போட்டா. இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னும் நீங்க அவ மனசுல இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். அவளுக்கு அன்பு காட்ட ஆள் இல்லாததுனால அவ அவ மனசுல இறுக்கம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அவ அவ ரொம்ப கோவப்படுறா, தப்பு தப்பான முடிவுகளை எடுக்கிறா. இதுக்கெல்லாம் அந்த அந்த இறுக்கம் தான் காரணம். நீங்களும் அவளும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சீங்கன்னு வைங்க, அந்த இறுக்கம் தளர்ந்துரும். அவளை ஏன் சுரேஷ், நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? அவளை உங்களால மறக்க முடியல? மறக்க முடியல, அதான் உண்மை, எனக்கு தெரியும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க அவளுக்கு கொடுத்து பாருங்களேன்.